அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே நம்ம தமிழகத்தை உலுக்கின ஒரு ஆணவ கொலை சம்பவத்தை பார்க்க போகிறோம். அந்த ஆணவ கொலையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் இருபத்தி நாலு நடந்த இந்த கொலை சம்பவம், கோகுல்ராஜ் கொலை சம்பவத்தில் நேற்று தமிழகத்தில் சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஒரு பதினேழு பேர் கைது கைதானாங்க டோட்டலாக அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு தொடர்பாக. அந்த பதினேழு பேரில் முக்கியமான அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய யுவராஜ் அப்படின்றவர், தீரன் சின்னமலை அவர் அந்த அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய அவர் யுவராஜ் அவர்கள் வந்து அவர், அப்புறம் அருண், அப்புறம் இன்னும் ஒரு நிறைய பேர், ஆல்மோஸ்ட் வந்து பதினஞ்சு பேர்கிட்ட மொத்தம் பதினேழு பேர் அரெஸ்ட் ஆகியிருந்தாங்க. இதில் பத்து பேருக்கு வந்து லோவர் கோர்ட், அது வந்து என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல இந்த வழக்கு விசாரணை ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் இந்த வழக்கு விசாரணையை அங்கே மதுரை பெஞ்சில் இருக்கக்கூடிய மதுரை ஹைகோர்ட் இருக்கு இல்லையா, அதோட பிரான்ச்சில் வந்து ஒரு ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. அதில் இறந்த கோகுல்ராஜ் வந்து அவர் எஸ்சி அந்த இனத்தை, அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த தனியாக வந்து ஒரு ஸ்பெஷல் கோர்ட் இதுக்குன்னே க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த கோர்ட்டில் தான் இந்த வழக்கு விசாரணை நடந்தது. அந்த கோர்ட்டு அந்த கோர்ட்டில் இவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பத்து பேருக்கு ஆயுள் தண்டனை, அதாவது அதில் வந்து ரெண்டு பேர் வந்து ஆயுள் முழுக்க அவங்க வந்து சாகிற வரைக்கும் சிறைக்குள்ளே தான் இருக்கணும், ஆனால் ஆயுள் தண்டனை அப்படின்றதும், மீதி எட்டு பேருக்கும் வந்து ஆயுள் தண்டனை அப்படின்றதும் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த மீதி உள்ளதுக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பதினாலு வருஷம் தான் ஆயுள் தண்டனை. அந்த பதினாலு வருஷத்துக்கு பிறகு அவங்களோட நன்னடத்தை அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு வேளை விடுதலை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றது அரசு அந்த டைமில் முடிவு பண்ணணுன்றதுக்காக அது சொல்லப்பட்டிருக்கு. அதையே வந்து அதுக்கு அப்பீலுக்கு இப்போ இதில் பார்த்திங்கன்னா அந்த இறந்த கோகுல்ராஜோட தாயார் வி சித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாயார் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க திரும்பி. இந்த மாதிரி இவங்க மீது வழங்கப்பட்ட தண்டனையில் நிறைய பேரை விடுவிச்சிருக்காங்க. அந்த அதாவது இந்த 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 கொலை தொடர்பாக அரெஸ்டான பதினேழு பேரில் பார்த்திங்கன்னா பத்து பேருக்கு தான் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. மீதி உள்ளவங்களெல்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க. இந்த விடுதலை பண்ணது அதுக்கு அவங்க மேலேயும் தண்டனை, அவங்களுக்கும் தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சித்ரா ஒரு அப்பீல் போனாங்க. இதுக்கிடையில் அந்த யுவராஜ் ப்ளஸ் அந்த தண்டனை வழங்கப்பட்ட கன்விக்டான மீதி ஒம்பது பேர், யுவராஜோடு சேர்த்து பத்து பேர், இவங்க எல்லாம் மீண்டும் அப்பீலுக்கு வந்தாங்க ஹைகோர்ட்டில். இந்த அப்பீலில் இவங்க இந்த அப்பீல் வழக்கு வந்து எம்எஸ் ரமேஷ் அவர்களும் நீதிபதிகள் ரெண்டு பேர், டிவி டிவிஷன் பெஞ்ச், அப்புறம் Anand Venkatesh and M S Ramesh அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு ஜஸ்டிஸ் அவங்க முன்னாடி வந்தது. இந்த வழக்கு விசாரணையெல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த விசாரணையில் பல திருப்பங்கள்லாம் ஏற்பட்டது. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா போன நவம்பரில் அவங்க சில இதெல்லாம் பார்க்கும்போது சம்மன் கொடுத்துட்டு இந்த கோகுல்ராஜோட நண்பர் அவங்க வந்து சுவாத்தின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த பையன் வந்து இவர் அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இந்த பையன் கோகுல்ராஜ் இவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு, அந்த கோவில் வந்து இதில் இருக்குது, அதாவது நாமக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த கோவிலுக்கு இவங்க அந்த ஜூன் மாதம் இருபத்தி மூணாந்தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போகிறாங்க. அதான் கடைசியாக அந்த கோகுல்ராஜும் சுவாதியும் அந்த கோவிலுக்கு போனது. அதுக்கப்புறம் அந்த கோகுல்ராஜ் வந்து காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரலை வீட்டுக்கு வரல. அந்த பையன் ஒரு என்ஜினியர் இன்ஜினியரிங் படித்த பையன் அவன். அதே மாதிரி அந்த பையனும் இந்த பொண்ணுக்கும் ஒரு சின்ன ஒரு இன்ஃபேச்சுவேஷன், ஒரு காதல் இருந்திருக்கு. அந்த காதல் அவங்களுக்குள்ள ஒரு இன்னொன்று போலீஸ் விசாரணையில், சிபிசிஐடி விசாரணையில் ஃபஸ்ட்டு சொல்லும்போது கூட ஒருத்தர் சொன்னாங்க, அந்த விசாரணை அதிகாரியாக இருந்தவங்க, அந்த அந்த அவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருந்தது, காதலே கிடையாது. அவங்க சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்க இப்போ ஒரு ட்ரிப்பாக எங்கேயோ போகிற மாதிரி அவங்க அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த போனதை ஒரு சிலர் வந்து தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த அந்த எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த இந்த பையனும் இந்த கொங்கு வேளாளர் சமுதாய இந்த பெண்ணும் வந்து சேர்ந்து சந்தித்து பேசுகிறாங்க, லவ் பண்ணுறாங்க போல இருக்குது, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு சில ரூமர் வெளியில் பரவ ஆரம்பித்தோடனே அது இந்த யுவராஜுக்கும் தகவல் தெரியுது. யுவராஜ் வந்து ஒரு அந்த சாதி வெறியர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஈவன் அந்த இப்போது கோர்ட்டோட அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கூட தண்டனை உறுதிப்படுத்தின இந்த வேர்டிக்கில் வந்து அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா, இது ரெண்டு பேருக்குள்ள மோட்டிவே கிடையாது. யுவராஜுக்கும் இந்த கோகுல்ராஜுக்கும் மோட்டிவே கிடையாது. ஆனால் இந்த சாதின்ற ஒரு அந்த கம்யூனிட்டி விஷயம் மட்டும்தான் இதில் ப்ளே பண்ணி முக்கியமாக இவங்க இந்த கொலைக்கான ஒரு பின்னணியாக அமைஞ்சிருக்கு. அதனால் இவங்க குறிப்பாக அந்த யுவராஜையும் இன்னொரு அருண்னு ஒருத்தர், இந்த ரெண்டு பேருக்கும் வந்து ஆயுள் தண்டனை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. உறுதிப்படுத்தினாலும் அவங்களுக்கு எந்த வகையிலையும் சலுகைகள் எப் எந்த காலத்தில் காலகட்டத்திலையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதையும் அவங்க அதை ரீட்ரேட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அதில் வந்து இன்னொரு ஒரே ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, பிரபு கிரிதர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை ஏற்கனவே வழங்கப்பட்டது. அந்த பத்து பேர் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டதில் இந்த பிரபு கிரிதரும் ரெண்டு பேர். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த யுவராஜ் வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த சம்பவம் நடந்தது ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் காணாமல் போகிறாரு இந்த கோகுல்ராஜ். ரெண்டாயிரத்தி அதே மறுநாள் ஜூன் இருபத்தி நாலு அவர் கொலை செய்யப்பட்டு, அவர் கோகுல்ராஜ் வந்து கொலை செய்யப்பட்டு தண்டவாளத்து அருகே வந்து கிடக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் நிறைய விசாரணை தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே இருந்தாலும் இதுக்கு பின்னணியில் இவர் யுவராஜ் இருக்கலாம்ன்ற ஒரு சந்தேகம் தொடர்ந்து போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துடுச்சு. ஆனாலும் அவர் மூணு மூன்றரை மாதம் வரைக்கும் ரொம்ப தண்ணி காட்டி யாரையும் வந்து, அதாவது போலீஸ் எங்கே இருக்காங்கன்னு அவங்கள ட்ரேஸ் பண்ண முடியாத அளவுக்கு தொடர்ந்து தலைமறைவாக இருந்தார். கர்நாடகா, பெங்களூரு அப்படின்னு சுற்றி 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 எங்கெல்லாமோ சுற்றிட்டு இருந்தார். அப்போ இவருக்கு அடைக்கலம் கொடுத்தவங்க இந்த பிரபு கிரிதர்ன்றவங்க. அந்த அடைக்கலம் கொடுத்த காரணத்துக்கு ஹார்பரிங் த அக்யூஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த அவர் குற்றவாளின்னு தெரிஞ்சே அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்கன்ற குற்றச்சாட்டு இவங்க மேலே கூறப்பட்டதுனால அவங்களும் இவங்க இந்த வழக்கில் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அந்த ரெண்டு பேர் இந்த பிரபு கிரிதரோட அந்த தண்டனையை மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க, அஞ்சு வருஷமாக குறைச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இப்போ சிறைக்குள்ளே இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் எப்போ ஆயிருந்ததோ அதுலேருந்து இப்போ எவ்வளோ நாள் ஏற்கனவே சிறையில் இருந்தாங்க அந்த காலகட்டங்களை கழிச்சிட்டு மீதி காலம் மட்டும் இப்போ சிறைக்குள்ளே இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் ஒரு சின்ன ரிலீஃப் கிடச்சிது. ஆனாலும் இந்த மற்ற யுவராஜ் அருண் உள்பட மீதி ஒரு ஆறு பேர், மொத்தம் எட்டு பேருக்கான தண்டனை எல்லாத்தையும் அந்த அவங்க ஜஸ்டிஸ் எம் எஸ் ரமேஷ் அவர்களும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க நேற்று. இந்த உறுதிப்படுத்தின தகவலை இதுக்கு பிறகு அவங்க சித்ரா அவங்களோட அந்த கோகுல்ராஜ் அம்மா கூட வந்து கண்டிப்பாக எனக்கு இவ்வளோ சப்போ, ஏன்னா முதல்லயே அவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்போதே கூட அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், மீடியாளர் மற்ற எல்லாருக்கும் அவங்க thank பண்ணி அவங்ககிட்ட பேசினாங்க எல்லார்ட்டையும். ஏன்னா ஒரு சில சம்பவங்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து நிறைய நெளிவு சுழிகள் ஏற்பட்டுருது. அதெல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு குற்றம் அந்த அவங்க அந்த அந்த விக்டிமை வந்து கூட்டு போனது இவங்க தான் அப்படின்னு அவங்க அதை வந்து விட்னஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுவாதின்ற அந்த பொண்ணு தான். ஆனால் அந்த பொண்ணையே கூட போன வருஷம் அதுதான் அந்த விசாரணை அப்பீலுக்கு வரும்போது ஹைகோர்ட் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க ஜஸ்டிஸ் ரெண்டு பேருமே வந்து ஏன்னா நீங்களே இப்படி பிறல் சாட்சியாக மாதிரி ஹாஸ்டலில் எப்படி ஆவீங்க, நீங்கள் வந்து முன்னுக்கு பின்னு, ஏன்னா ஏற்கனவே எங்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் தனியாக மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் தனியாக வந்து தனி அறையில் வச்சு எல்லா தகவல்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த த இதெல்லாம் வந்து இந்த கொலை சம்பவம் நடந்து கொஞ்ச நாளத்திலேயே வந்து இந்த விக்டிம் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கப்பட்டது. இப்போ அந்த ஏற்கனவே கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கான்ட்ரடிக்டரியாக இப்போது வந்து மாற்றி பேசுனதுனால சுவாதி மேலே ஒரு தனி விசாரணை பண்ணணும், அவங்க வந்து பிறல் சாட்சியாக மாறிட்டாங்க அப்படிங்கிறதுனால தனியாக ஒரு விசாரணை பண்ணணும்னு சொல்லி அதுக்கு தனியான ஒரு கேஸ் ஒன்று போயிட்டுருக்கு இப்போ. இதுக்கடையில் இந்த முன்ன ஏன்னா இதில் வந்து சிசிடிவி கேமராவில் பொறுத்த வரைக்கும் அந்த கோவிலுக்குள்ளே இவங்க நுழையிற மாதிரியான ஃபுட்டேஜ் மட்டும்தான் இருக்குது, திரும்பி வெளியில் போகிற ஃபுட்டேஜ் இல்லை. ஸோ இது எப்படி வெளியில் போயிருக்கலாம், அந்த கோயில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் எப்படி இருக்குது, அதோட என்ட்ரி எப்படி இருக்குது, எக்ஸிட் எப்படி இருக்குது, வேறு எந்தெந்த பகுதிகள் இருக்குது, எப்படி இவங்களை அழைச்சிட்டு போயிருக்கலாம்ன்ற மாதிரியே சில விஷயங்கள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறதுக்காக அவங்க நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் அவர்களும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் ஜனவரி மாதம் என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்க நேரடியாக போய் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலே போயிட்டு முழுக்க வந்து அந்த ஏரியாவை அந்த மொத்த டோபோகிராஃபியும் அனலைஸ் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு எந்த பாசிபிள் எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இருக்குன்றதையும் வெரிஃபை பண்ணி அப்புறம் இவங்க எப்படி, அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாதி கோகுல்ராஜ் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து அடிக்கடி சந்தித்து பேசிக்கிறாங்க. ஸோ அந்த பையன் படித்த பையன், இந்த பொண்ணும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு நட்பு, ஒரு அதிக, அதாவது நட்புக்கும் காதலுக்கும் இடையில ஒரு பெஸ்டின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு நட்பு அவங்களுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கிறது வந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில் அடிக்கடி சுற்றுறது இந்த யுவராஜ் உள்பட நிறைய அந்த கொங்கு வேளாளர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு தெரிய வருது. அவங்களும் யுவராஜ்கிட்ட சொல்லி வைக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம பொண்ணை ஒரு பையன் லவ் பண்ணிகிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் ஆதங்கத்தில் தான் யுவராஜ் என்ன பிளான் பண்ணுறான்னா, இதெல்லாம் முளையிலே கிள்ளி எறிஞ்சிடணும், அவனை த நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இந்த ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த அந்த கோயிலுக்கு வந்து அங்கே வரும்போ வராங்கன்னு தகவல் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு இவங்க யுவராஜ் அவங்க டீம் எல்லாம் போயிருக்காங்க. போய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது இவரை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அந்த பொண்ணும் இவங்களும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே இந்த பையனை மட்டும் அந்த யுவராஜ் அவங்களோட அசோசியேட்ஸ் எல்லாம் வந்து அவனை கண்ணை கட்டி கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போனவங்க எங்கே போனாங்கன்னு தெரியாது. சுவாதி வந்து தேடி பார்க்குறாங்க, அந்த பையனை காணோம். வெளியில் வந்து பார்த்தா பைக் இருக்குது. ஸோ என்ன பண்ணாங்க, என்ன நடந்தது, யார் கூட்டு போனாங்கன்ற இந்த இந்த விஷயம்லாம் வந்து இவங்க இந்த பொண்ணு வந்து யார் கூட்டு போனாங்கன்ற விஷயத்த பார்க்குறாங்க. ஆனால் இது எதுக்காக இப்படி நடந்ததுன்னு எதுவுமே தெரியாது. இந்த பொண்ணை மிரட்டி அனுப்பிச்சிட்டோன்னே வீட்டுக்கு போய் இது பெருசாக ஒன்றும் யார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆனால் அதுக்கப்புறம் இவர் கொலை செய்யப்பட்டுட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு தான் அந்த பொண்ணு வெளியில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆமாம் நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே தான் இப்படி நடந்தது, ரெண்டு பேரும் இப்படி கண்ணை கட்டி தூக்கிட்டு போனாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த தகவலின் அடிப்படையில் அப்புறமா விசாரணை அதிகாரியாக இருந்த விஷ்ணு பிரியான்னு சொல்லி அவங்க அந்த திருச்செங்கோடு டிஎஸ்பியாக இருந்தாங்க. அந்த டிஎஸ்பி அவங்க உமன் ஆஃபீஸரே விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த வழக்கு. அப்போது அவங்க ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் இந்த இந்த பொண்ணு சுவாதி கொடுத்தாங்க. ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை பேஸ் பண்ணி அது இந்த வழக்கு ரொம்ப ஒரு ஃபுல் ப்ரூஃப் இதுவாக வந்து கேஸாக க்ரியேட் ஆச்சு. அந்த நபர்கள் யார் கடத்துனாங்கன்றது கண்டுபிடிச்ச பிறகு அவங்கள பிடிக்க ஆரம்பித்த பிறகு தான் யுவராஜோட ரோல் இதில் தெரிய வந்தது. யுவராஜோட ரோல் அந்த சாதின்ற ஒரு ஒரு மனப்பான்மை அவங்களுக்குள்ள ஒரு பெரிய முக்கியமான ஒரு ஒரு பேரியராக அவங்க நினைக்கிறதுனால இந்த பொண்ணு எப்படி இன்னொரு இந்த மாதிரி ஒரு கீழ் ஷா அந்த இன்னொரு ஜாதியை சேர்ந்த ஒரு பையனை வந்து லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆதங்கத்தில் அந்த கோவத்தில் வந்து இந்த கடத்தலும் அப்புறம் சப்சிக்வெண்ட்டாக கொலையும் நிகழ நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொலை சம்பவத்தில் இவன் ரொம்ப கிளவராக யுவராஜே என்ன பண்ணியிருக்காங்கன்னா தலையை துண்டித்து கொலை பண்ணியிருக்காங்க. தலையை துண்டித்த பிறகு இப்போ ஒரு ரயில் விபத்து மாதிரி இதை செட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெண்டு தண்டவாளத்துக்கு நடுவில் அவனோட உடலும் தலை வந்து துண்டிக்கப்பட்ட தலை அந்த ரயில்வே தண்டவாளத்திலேருந்து கொஞ்சம் தூரத்தில் உருண்டு கிடக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஸோ உடலில் காயம்லாம் இதெல்லாம் ஏற்படுத்துவோம். ஸோ அவனே வந்து பக்கத்துலேயே இன்னொன்று என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஒரு சூசைட் நோட்டு இவனே எழுதி வச்ச மாதிரி ஒரு சூசைட் நோட்டு எழுதி வச்சுட்டு அதையும் செட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இது வந்து உடனடியாக இந்த தகவல் திருச்செங்கோடு அந்த லோக்கலில் இருந்த போலீஸ்க்கு தகவல் கிடச்சி அவங்க போலீஸ் வராங்க. இது கொலைன்னு தெரிஞ்ச பிறகு இந்த லோக்கல் அது ரயில்வே போலீஸ்லேருந்து ஜிஆர்பியிலேருந்து அப்படியே லோக்கல் போலீஸுக்கு விசாரணை வருது. திருச்செங்கோட்டில் விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த விஷ்ணுபிரியா அவர்களும் இந்த வழக்கு விசாரணை எடுக்கிறாங்க. பாடியை அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது இது கொலைதான்னு தெரியுது. கொலைதான்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு தான் இந்த வழக்கு விசாரணை இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் சில நெருக்கடிகள்லாம் கொடுக்கப்பட்டது. இந்த ஏன்னா இதை பற்றி நம்ம பார்க்கும்போது மூணு விஷயம் பார்த்தே ஆகணும். ஏன்னா ஒன்று யுவராஜ் கைது, அடுத்தது விஷ்ணுபிரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரி, அந்த நேரடி குரூப் ஒன் ஆஃபீஸர், அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அவங்களோட அவங்க தங்கியிருக்கக்கூடிய அறையிலேயே. கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வேலைக்கே வராங்க. அந்த ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே திருச்செங்கோடு தான். அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு எட்டு பக்க சூசைட் நோட்டு வேறு எழுதி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ரெண்டு வழக்குமே, அதாவது இந்த ஃபஸ்ட்டு இந்த விஷ்ணுபிரியா வழக்கும் அப்புறம் இந்த கொலை வழக்கும், கோகுல்ராஜ் கொலை வழக்கும் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. பின்னால் வந்து இந்த விஷ்ணுபிரியா கொலை அந்த சூசைடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுது. சிபிஐ ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் அவங்க ஆல்மோஸ்ட் வந்து இந்த விசாரணையெல்லாம் கன்க்ளூட் பண்ணி இதில் இது முழுமையாக சூசைடு தான், அதில் யாரும் இன்ஸ்டிகேட் பண்ணல, அதாவது தற்கொலைக்கு தூண்டினாங்களா இல்லை அது ஒரு கொலையா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அது சூசைடுன்றதை கன்ஃபார்ம் பண்ணாங்க. இதுக்கிடையில் ஒரு மூன்றரை மாதமாக போலீஸ் எல்லாம் அலைய விட்டுட்டு தான் நாமக்கல் சிபிசிஐடி ஆஃபீஸ்லேயே போய் யுவராஜ் வந்து சரண்டர் ஆனார். ஸோ சரண்டர் ஆன பிறகு இந்த வழக்கு அப்புறமா இவர் தான் ஒவ்வொரு முறையும் அவர் பேட்டி கொடுக்கும்போது ஆமாம் எங்கள் சமுதாயம் தான் முக்கியம் அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையுமே தொடர்ந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படி பண்ண பிறகு தான் இந்த வழக்கு இன்னும் சீரியஸாக போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இந்த வழக்கு விசாரணையில் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டும் வந்து இப்போ ஆட் பண்ணியிருந்தாங்க போலீஸ். அதனால் வந்து இந்த வழக்கு விசாரணையை நேரடியாக ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் விசாரிக்காமல், ஏன்னா இவங்க ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு மொத்தத்தையும் மதுரை பெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு விசாரணை நடந்தது. தொடர்ந்து நடந்த இந்த விசாரணையிலன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து அந்த பிரைம் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய யுவராஜ் அண்டு ஃபைவ் அதர்ஸ் வந்து எல்லாம் குண்டாஸில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில் யுவராஜுக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து நிபந்தனை ஜாமீன் வழங்குது. இந்த நிபந்தனை ஜாமீன் வெளியில் வந்த பிறகு அவங்க அந்த கோகுல்ராஜ் அம்மா சித்ரா அவர்களும் அவங்க மற்றவங்க அவங்க லாயர்ஸ் எல்லாமே வந்து இதுக்கு அப்பீல் போனாங்க. இந்த மாதிரி இது கொடுத்தாங்கன்னா இவங்க சாட்சிகளை கலைச்சிருவாங்க அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டதுனால உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஆகஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனிமே ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஆர்டரை போட்டாங்க. என்ன முக்கியமான ஆர்டர்னால், எந்த கோர்ட்டுமே எங்களுக்கு இன்டிமேட் பண்ணாமல் இவங்க யுவராஜுக்கு பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியே ஒரு ஆர்டரை போட்டாங்க. மீண்டும் அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த வழக்கோட ட்ரையல் கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ட்ரையல் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வழக்கு எல்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழில் விஷ்ணுபிரியா சூசைடுன்றது கன்ஃபார்ம் ஆகி அப்புறமும் ரெண்டு வருஷம் தள்ளி போய் தான் இந்த சார்ஜ் ஷீட், இந்த ட்ரையல்லே வந்து சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணாங்க. பட் ட்ரையல் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அப்புறம் ஃபைனலாக மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அந்த ஸ்பெஷல் கோர்ட், அவங்க ஸ்பெஷல் கோர்ட் வந்து இந்த பத்து பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்கினாங்க. இந்த வழக்குக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ இந்த இந்த வருஷம் வந்து இந்த தீர்ப்புக்கு எதிராக இதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து அங்கே அப்பீல் வந்தாங்க. இதுக்கிடையில் இந்த வழக்கு விசாரணையில் அந்த நீதிபதிகள் ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி அவங்க அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போய் நேரில் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க. அதை இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஃபைனலாக இப்போது நேற்று வந்து ஜூன் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களோட தண்டனையை உறுதிப்படுத்தி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து திரும்பி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.